Peacemakers of Christo.
நீ நல்ல பெயரை எடுத்திருக்கிறாயா, இல்லை கெட்ட பெயரை எடுத்திருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இயேசுநாதர் திருமுழுக்கு பெற்ற பிற்பாடு வானம் திறந்து கடவுளின் ஆவி புறா வடிவத்தில் வந்து இவரே என் அன்பார்ந்த மகன் என்று ஆண்டவர் பூரிப்படைகிறார். ஜெபிப்போமா? என் நேச பிதாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, நீர் என்னை ஒரு சின்ன குழந்தையை போல படைத்தீர் ஆண்டவரே. என் தாயின் வயிற்றிலே வைத்தீர் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு ஜீவனை கொடுத்தீர், எனக்கு பேரை வைத்தீர் ஆண்டவரே. அப்பா, நான் அருகதை இல்ல, ஞானம் இல்ல, திறமை இல்ல, பலன் இல்ல, சக்தி இல்ல, பயந்த சுவாபம் படைத்தவன், அழகு இல்லாதவன் ஆண்டவரே, அறிவு இல்லாதவன் சுவாமி, எதையும் ஈஸியா புரிஞ்சுக்க மாட்டேன் ஆண்டவரே. இருந்த போதிலும் ஏசப்பா என்னை தேர்ந்தெடுத்தீரே ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை ஒரு குருவாக தேர்ந்தெடுத்தீர், என்னை கணவனாக தேர்ந்தெடுத்தீர், என்னை தாயாக தேர்ந்தெடுத்தீர், என்னை மனைவியாக தேர்ந்தெடுத்தீர், என்னை கணவனாக தேர்ந்தெடுத்தீர், தந்தையாக தேர்ந்தெடுத்தீர். ஏசப்பா, இன்னைக்கு மாமனார் மாமியாராக தேர்ந்தெடுத்திருக்கிறீரே ஆண்டவரே, மருமகள் மருமகனாக தேர்ந்தெடுத்திருக்கிறீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையை நீர் ஊற்றிக்கொண்டே இருக்கிறீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, உம் பாசத்தை ஊற்றுகிறீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி. இயேசுவே, என் தெய்வீக கர்த்தாவே, இன்று நான் நல்ல பெயர் உடையவனாக இருக்கிறேனா, கெட்ட பெயர் உடையவனாக இருக்கிறேனா தெரியலையே சுவாமி. ஏசப்பா, என் வாழ்க்கையிலே சாத்தான் புகுந்தான் ஆண்டவரே, ஆசைகள் புகுந்தது ஆண்டவரே, பொறாமை புகுந்தது ஆண்டவரே, வெறுப்புகள் புகுந்தது ஆண்டவரே, காமங்கள் புகுந்தது ஆண்டவரே, பண ஆசை சொத்து ஆசை எனக்கு வந்துச்சு ஆண்டவரே, தற்பெருமைக்குள்ளாய் சென்றேனே ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு நீர் என்னை பார்த்தாலே நான் அழுக்கு அடைந்தவனாக இருக்கிறேன் சுவாமி. நான் நானாக இல்லை ஆண்டவரே. என்னை சுத்தி பலவிதமான அசுத்த ஆவிகள் சுற்றி கொண்டே இருக்கிறது, இறுக்கி பிடித்து கொண்டே இருக்கிறது சுவாமி. ஏசப்பா, இன்னைக்கு நீ நான் நானு நீ படைச்ச பிள்ளையா இல்லப்பா சுவாமி, என் மீது கருணை கொள்ள ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ வரங்களுக்காக ஓடி வந்தேன், எத்தனையோ கஷ்டங்களில் ஓடி வந்தேன், கவலையில் ஓடி வந்தேன், பசியோட கடந்த ஆண்டவரே, ஏழையாக இருந்தேன் சுவாமி. அந்த போதெல்லாம் இயேசுவே உன்னையே பற்றி கொண்டு வாங்கப்பா, பிச்சை போடுங்கப்பா, பிச்சை போடுங்கப்பான்னு கேட்டேன் ஆண்டவரே. நான் கேட்டதுக்கெல்லாம் நீர் பதில் கொடுத்தீர் ஆண்டவரே. வேலையை கொடுத்தீர் சுவாமி. திருமண ஏற்பாடுகளை செய்தீர் ஆண்டவரே. குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. என்னை உயர்த்தினீர் சுவாமி. என் தொழிலை ஆண்டவரே வளர்ச்சி அடைய செய்தீர் ஆண்டவரே. ஆனால் நான் இன்று உன்னை மறந்தவனாக மாறி போயிட்டேன் ஆண்டவரே. இன்னைக்கு என்னை நீ பார்த்து இவன் தான் என்னுடைய மகன், இவனில் நான் பூரிப்படைகிறேன்னு நீ சொல்லுவியா சுவாமி? சொல்லவே மாட்டீர்கள் அல்லவா ஆண்டவரே. ஏனென்றால் என் வாழ்க்கையே அழுக்காக இருக்கிறது சுவாமி. இது மாறணும் ஆண்டவரே. என் மீது தயவு கூறுங்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இன்னைக்கு என் பிள்ளைங்களை நினைச்சா கூட என்னால சரியா சாப்பிட முடியலப்பா, தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல ஆண்டவரே. நெஞ்செல்லாம் பட பட படன்னு வருது சுவாமி. என்ன நடக்க போகுதோ, என் புள்ள வாழ்க்கை என்ன ஆக போகுதோ, அவன் வாழ்க்கை நல்லபடியா ஆசீர்வதிக்கப்படுமா தெரியலையே என்று தவித்துக் கொண்டிருக்கிற எத்தனையோ பெற்றோர்களுடைய கண்ணீர்களை உன் பாதங்களிலே சமர்ப்பிக்கிறோமே சுவாமி. அப்பா, இன்னைக்கு என் மகனை பார்த்து, என் மகளை பார்த்து, இவன் தான் என் மகன், இவன் தான் என் மகள், இவளில் நான் பூரிப்படைகிறேன் என்று தாய் தந்தையரால சொல்ல முடியல சுவாமி. ஏனென்றால் காம மோக பிசாசுகள் ஆண்டவரே, திமுரு, அடங்காத பேச்சு, கெட்ட வார்த்தைகள், குடி பழக்கம், போதை பொருளுக்கு அடிமையாகி கிடக்கிறார்களே ஆண்டவரே. ஏசப்பா, இவர்கள் வாழ்க்கை எதை நோக்கி செல்லுகிறது என்றே தெரியவில்லையே சுவாமி. என் பிள்ளைய திருத்துங்க ஆண்டவரே, என் பிள்ளைய கண்டிங்க என்று ஒவ்வொரு பெத்த புள்ள பெத்த தாயும் தான் கர்ப்பப்பையில் அடிச்சுக்கிட்டு உன்னை நோக்கி ஜெபிக்குது சுவாமி. ஏசப்பா, என் மகனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே ஏசப்பா, அவன் மனசுல ஏதோ ஒரு காயம் இருந்து கொண்டே இருக்கிறதே, என் மகளுக்கு திருமணம் ஆகலையே, அவ கடந்த கால வாழ்க்கையை நினைச்சே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாளே, ஐயோ திருந்தாத கணவனை அவள் நினைத்து கஷ்டப்படுகிறாள், விட்டு சென்ற கணவனை நினைத்து கவலைப்படுகிறாள், செத்து போன கணவனை நினைத்து கவலைப்படுகிறாள். என் தெய்வமே இயேசுவே, என் குடும்பத்துக்கு மட்டும் ஏன்பா இந்த நிலைமை என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. என் மகன் என்னோட நல்லா வளருவான்னு நினைச்சேன், அவன் இப்படி கீழே உளுந்து போயிட்டானே, அவன் இப்படி மாண்டு போயிட்டானே, மாறி போயிட்டானே, செத்து போயிட்டானே என்று கண்ணீர் விடுகிற தந்தைமார்கள் எத்தனையோ பேர் சுவாமி. ஏசப்பா, இன்னைக்கு என் குடும்பத்துல நான் யாரை வைத்து நான் புகழ்ந்தனோ, தற்பெருமை அடைந்தனோ, இன்னைக்கு அவங்க இல்லாம போயிட்டாங்கப்பா. எதை நினைத்து நான் ஆனந்தப்பட்டேனோ அந்த சொத்தோ காசோ நகையோ இல்லாமல் போயிடுச்சு சுவாமி. நான் பாவம் ஆண்டவரே, ஏசப்பா நான் பாவி சுவாமி, என் மேல இரக்கம் ஐயுங்க என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தந்தையான கடவுளே, உம் மகனை நினைத்து நீர் ஆனந்தப்பட்டீர் ஆண்டவரே. அதே போல ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை நினைத்து ஆனந்தப்படக்கூடிய கிருபையையும், ஆனந்தப்படுவதற்காக அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் தெய்வ பக்தியையும் பயத்தையும் தெய்வ பயத்தையும் நீர்தாமே அருள வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு வேற இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.